சங்கீதம் தொண்ணூற்றி ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் பனிரெண்டாம் வசனம் வரை கத்த ராஜரியம் பணிகிறார் பூமி பூரிப்பாகி திரளான தீவுகள் மகிழ கடவுது மேகமும் மந்தாரமும் அவரை சூழ்ந்திருக்கிறது நீதியும் நியாயமும் அவருடைய சிங்காசனத்தின் ஆதாரம் அக்கினி அவருக்கு முன் சென்று சுற்றிலும் இருக்கிற அவருடைய சத்துருக்களை சுட்டிருக்கிறது அவருடைய மின்னல்கள் பூச்சக்கரத்தை பிரகாசிப்பித்தது பூமி அதை கண்டு அதிர்ந்தது கத்தரின் பிரசன்னத்தினால் பர்வதங்கள் மெழுகு போல உருகிற்று சர்வ பூமியினுடைய ஆண்டவரின் பிரசன்னத்தினாலேயே உருகி போயிற்று வானங்கள் அவருடைய நீதியை வெளிப்படுத்துகிறது சகல ஜனங்களும் அவருடைய மகிமையை காண்கிறார்கள் சொருபங்களை வணங்கி விக்கிரகங்களை பற்றி பெருமை பாராட்டுகிற யாவரும் வெட்கப்பட்டு போவார்களாக தேவர்களே நீங்கள் எல்லாரும் அவரை தொழுது கொள்ளுங்கள் சியூன் கேட்டு மகிழ்ந்தது கத்தாவே உடைய நியாய தீர்ப்புகளின் நிமித்தம் யூதாவின் குமாரத்திகள் கலிகொருந்தார்கள் கத்தாவே பூமி முழுவதுக்கும் நீர் உன்னதமானவர் எல்லா தேவர்களிலும் நீரே மிகவும் உயர்ந்தவர் கத்தரில் அன்பு கூறுகிறவர்களே தீமையை வெறுத்துவிடுங்கள் அவர் தன்னுடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றி டுன்மார்கரின் கைக்கு அவர்களை தக்குவிக்கிறார் நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயத்தாருக்காக மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது நீதிமான்களே கத்தருக்குள் மகிழ்ந்து அவருடைய பர்சுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள் சங்கீதம் தொண்ணூற்றி ஏழாம் அதிகாரம் முடிந்தது